தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் 10 ரூபாய்க்கு மக்களுக்கு சிகிச்சை அளித்து வந்த டாக்டர் ரத்தினம் காலமானார். அவருக்கு வயது 96. 1959ம் ஆண்டு டாக்டர் பணியை துவங்கினார். பட்டுக்கோட்டையில் டிஏகே மருத்துவமனை என்ற பெயரில் கிளினிக் துவங்கி குறைந்த கட்டணத்தில் மருத்துவம் பார்த்தார். பல ஆண்டாக 2 ரூபாய் கட்டணத்திலும் பிறகு 5 ரூபாய் கட்டணத்திலும் மருத்துவம் பார்த்தார். கடைசியாக அவர் வாங்கிய ஃபீஸ் 10 ரூபாய். அது கூட இல்லை என்றாலும் டாக்டர் ரத்தினம் ஓகே என சொல்லிவிடுவார். அதனால் பட்டுக்கோட்டை மக்கள் அவரை 5 ரூபாய் டாக்டர் என்றும் 10 ரூபாய் டாக்டர் என்றும் அவரவர் விருப்பப்படி அழைக்கின்றனர். 90 வயதை தாண்டிய பிறகும் அவர் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்தார். ஓரிரு ஆண்டாக வயது மூப்பால் உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்ததால் மக்களுக்கு சிகிச்சை அளிக்கவில்லை. இவரது மனைவி ராஜலட்சுமி. இவர்களுக்கு ஒரு மகன், 3 மகள்கள். மகனும் மருமகளும் டாக்டர்கள் என்பதால் அவர்கள் மருத்துவமனையை தற்போது நடத்தி வருகின்றனர். டாக்டர் ரத்தினத்தின் உடலுக்கு அனைத்து கட்சி பிரமுகர்கள், மக்கள் திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தினர். பல ஆயிரம் கர்ப்பிணிகளுக்கு சிறப்பாக சிகிச்சை அளித்து சுகப்பிரசவம் செய்து முடித்த திறமையான டாக்டர் என அவரை மக்கள் புகழ்கின்றனர். 1962இல் இந்தியா சீனா போர் நடந்தபோது மத்திய அரசு போர் தளவாடங்கள் வாங்குவதற்காக மக்களிடம் நன்கொடை வழங்கும்படி வேண்டுகோள் விடுத்தது. அப்போது மகன் மகள்களின் எதிர்காலத்திற்காக சேமித்து வைத்திருந்த 83 சவரன் தங்க நகைகளை மத்திய அரசிடம் நன்கொடையாக வழங்கினார். சில ஆண்டுகள் கழித்து மத்திய அரசு அந்த நகைகளை அவருக்கு திரும்ப வழங்கியது. 2020 கோவிட் காலகட்டத்தில் தனக்கு சொந்தமான கட்டடத்தில் வாடகைக்கு இருந்த வியாபாரிகளிடம் 3 மாத வாடகையை வேண்டாம் என சொன்னவர் எனவும் அவரை பற்றி பட்டுக்கோட்டை மக்கள் நினைவு கூர்ந்தனர்.
டாக்டர் டிஏகே ரத்தினம்பிள்ளை அவர்கள் பட்டுக்கோட்டை பேராவூரணி ஒரத்தநாடு பகுதிகளில் கிட்டத்தட்ட 3 தலைமுறைகளுக்கு மருத்துவம் சேவை செய்தவர். 2 ரூபா டாக்டராக தொடங்கினார். ஆரம்பத்தில் 2 ரூபாய் தான் ஃபீஸ் வாங்கினார். அதுக்கு பிறகு 5, கடைசியாக 10 ரூபா தான் அவர் ஃபீஸே வாங்கினார். கிட்டத்தட்ட ஒரு 60,000 பேர்களுக்கு மேல் பிரசவம் பார்த்தவர். ரோடு வசதி இல்லாத காலங்களில் இரவு நேரங்களில் டார்ச் லைட்டை அடிச்சுக்கிட்டு அந்த வாய்க்கால் வரப்புகளெல்லாம் தாண்டி போய் கிராமங்களில் மருத்துவ செய்து கொடுத்தவர். மிக சிறந்த மனிதநேய பண்பாளர். இந்த பகுதி மக்கள் எல்லாருமே அவரை டாக்டர் ரத்தினம்பிள்ளை என்றால் இங்கு ஒரு இந்த பகுதியிலே தெரியாதவர்களே இருக்க முடியாது. அந்த அத்தகைய பெயர் பெற்றவர். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஏழைகளுக்காகவும் மருத்துவ சேவை இலவசமாகவும் செய்திருக்கிறார். அவங்க காசு கொடுக்க முடியாதவங்களாம் அவர் காசு வாங்குறதில்ல. அப்படிப்பட்ட மருத்துவரோட மறைவு இந்த பகுதிக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு.
தமிழ்நாட்டிலே ஒரு சிறந்த மருத்துவராக தனது பணியை செய்தவர். அதே போல கொரோனா காலத்தில் முதலமைச்சர் நிவாரண நிதிக்காக 1 லட்சம் ரூபாய் அளித்தார். அவர் இங்கு வணிக வளாகம் ஒன்று நடத்தி வருகிறார். கொரோனா காலத்தில் அதில் 4 மாதங்களுக்கு யாரிடமும் வாடகை வசூல் செய்யாமல் ஒரு மிக சிறந்த மனசுக்கு சொந்தக்காரர். அதே போல் அவருடைய பிறந்த ஊரான திருவாரூரில் அவர் அரசு பள்ளிக்கு அவருக்கு 1 கோடிக்கு சொந்தமான நிலத்தை தானமாக வழங்கிய உயர்ந்த எண்ணம் படைத்தவர்.
மரியாதைக்குரிய டாக்டர் TNK ரத்தினம் அவர்கள் 100 வயது ஆகியும் இந்த பகுதி மக்களுக்கு மகப்பேறுகளை இனமாகவும் குறைந்த கட்டணத்திலும் செய்து மிகப்பெரிய சாதனையை படைத்தவர். இது மட்டுமல்லாது அவர் ஒட்டுமொத்த தஞ்சை மாவட்டத்திற்கே தெரியக்கூடிய ஒரு மாபெரும் டாக்டர் அவர். திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் இதில் தெரியாத கிராமங்களே கிடையாது, குடிமக்களே கிடையாது. அத்தனை குடிமக்களுக்கும் டாக்டர் அவர்களுடைய மகப்பேறினுடைய மருத்துவத்தினுடைய தன்மையை எல்லாருமே புரிந்திருக்கிறார்கள், எல்லாருக்குமே தெரியும். அந்த இழப்பினை நாம் இழந்திருக்கிறோம். பட்டுக்கோட்டையே இன்று ஒரு சூழலிலே, கடுமையான சூழலிலே சூழ்ந்திருக்கிறது. அதற்கு காரணம் அவர்தான். அவர் என்னுடைய இறப்பு என்பது மக்களால் மாணிக்கமாக மதிக்கப்பட்டவரை இழந்துவிட்டோம் என்று ரொம்ப கண்ணீர் விட்டு மழுகுகிறார்கள். ஆகவே ஐயாவினுடைய ஆத்மா சாந்தியடைய இந்த மாவட்டத்தில் உள்ள கிராம மக்களும் எல்லோருமே அஞ்சலி செலுத்துமாறு கேட்டு நானும் ஐயாவுக்கு அஞ்சலி செலுத்துகிறேன்.
மனிதநேய டாக்டர் என பெயர் பெற்ற டாக்டர் ரத்தினத்தின் இறுதிச் சடங்குகள் நாளை நடக்கிறது. 10 ரூபாய் டாக்டர் ரத்தினம் மறைவுக்கு தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் இரங்கல் தெரிவித்தார். ரூபாய் 10 மட்டும் கட்டணமாக பெற்றுக்கொண்டு அனைத்து தரப்பு மக்களுக்கும் சிகிச்சை அளித்து வந்த டாக்டர் ரத்தினம் பிள்ளை வயது மூப்பு காரணமாக இன்று இயற்கை எய்தினார் என்ற செய்தி மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. கடந்த 65 ஆண்டுகளுக்கு மேலாக மருத்துவம் பார்த்த ரத்தினம் பிள்ளையின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறேன் என நயினார் நாகேந்திரன் கூறினார்.